அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அமுத சுரப்பி ஆப் பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அமுத சுரப்பியில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பிளான் டீட்டெயில் சொல்ல சொல்லுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ தனித்தனியாக அமிச்சா உங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் நான் ஒரு சார்ட் மேக் பண்ணியிருக்கேன். இந்த சார்ட்டை பார்த்தாவே உங்களுக்கு வந்து புரியுங்க, எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த சார்ட்டில் ஸோ அமுத சுரப்பியும் போட்டு நான் போட்டிருக்கேன்னா, ஸோ பிளான் பேக்கேஜ் இதெல்லாமே வந்து பேக்கேஜ் டீட்டெயில், ஓகேவா? ஃப்ரீ பிளான் இருக்குது, பேசிக் பிளான், இது வந்து பேசிக்னு சொல்லுவாங்க, 690 ரூபா பேக் இருக்குது. இது வந்து பேசிக் ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க, 7900 ரூபா பேக்கு, ஓகேவா? பேசிக் ப்ளஸ்ஸு. இதே 32,000 ரூபா பேக் இருக்குது, அது ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவாங்க, ஸ்டாண்டர்ட் பேக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த 4 பேக்கேஜ் வந்து உள்ளே இருக்குங்க. So number of ads daily எவ்வளோ பார்க்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஃப்ரீ பிளானில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் டெய்லி 2 ஆடு பார்க்கலாம். ஸோ 2 ஆடு பார்க்கும்போது ஒரு ஆடுக்கு 4 ரூபான்னு சொல்லி ரெண்டு ஆடுக்கு 8 ரூபான்னு சொல்லி தராங்க நமக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து வீடியோ நீங்கள் ஃப்ரீயில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருந்தாங்க, ரெஃபல் கமிஷன் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிக்க மாட்றாங்க வாய்ப்புன்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரீ பிளானில் நீங்கள் வரலாம், வந்துட்டு எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் டெய்லி 8 ரூபா சம்பாதிக்க முடியும். எவ்வளோ விட்ரா எடுக்கலாம், 200 ரூபா வந்தால் விட்ரா எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு மேலே நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஃப்ரீயில் வரீங்க, 200 ருபீஸ் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். 8 8 ரூபாய் சம்பாதிப்பீங்க. ஸோ 1 மந்த்துக்கு விட்ரா வாலெட்டில் 200 ரூபா வந்தால் ஸ்டாப் ஆகிடும். அதை வந்து நீங்கள் விட்ரா எடுத்துக்கலாம். விட்ரா கொடுத்தா மினிமம் 24 ஹவர்ஸ் டு மேக்ஸிமம் 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகிடும், சரிங்களா? ஸோ எனக்குலாம் அப்படி தான் வந்துட்டுருக்கேன். ஸோ ஃப்ரீ பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், 200 வரைக்கும் சம்பாதிச்சிக்கலாம். ஸோ சம்பாதிச்சிட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஏர்ன் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து பேசிக் பிளானுக்கு நீங்கள் வரணும், ஓகேங்களா? ஃப்ரீ பிளானில் மட்டும் தான் அந்த மாதிரி. ஏன்னா வாய்ப்புகள் நிறைய கம்பெனி கொடுத்தாங்க ஆரம்பத்தில். ஸோ நிறைய பேர் பயன்படுத்திக்கல. நிறைய பேர் வந்து ஐடிஸ் நிறையா வந்து 30 லட்சம் பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் பாதிக்கு பாதி தான் வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் எல்லாம் கேஒய்சி அப்டேட் பண்ணணும், பேன் கார்டு கொடுக்கணும், ஆதார் கார்டு கொடுக்கணும், சரிங்களா? ஸோ இப்போலாம் ஓப்பன் பண்ணும்போது பேன் கார்டெலாம் கொடுத்து உள்ளே வரீங்கன்னா தான் அவங்க ரியல் பர்சன் கரெக்டாக வந்து ஆடு பார்ப்பாங்கன்னு அர்த்தம். நீங்கள் ஃப்ரீ பிளானில் உள்ளே வரீங்களா, வரும்போதே கரெக்டாக டீட்டெயிலாம் உள்ளே கொடுத்துட்டீங்கன்னா உள்ளே என்ட்ரி ஆகிடும். சப்போஸ் ஏதாவது தப்பாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா கஸ்டமர் நம்பர் காட்டும். அந்த நம்பருக்கு பேன் கார்டு இமேஜ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உடனடியாக 5 நிமிஷத்தில் எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஆடு பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ ஃப்ரீ பிளானில் உள்ளே வரும்போதே பேன் கார்டு டீட்டெயில் வந்து கேட்கும், கொடுத்துக்கலாம். அதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். உள்ளே வரும்போதே நான் வந்து எல்லாம் லிங்க் கொடுத்துருப்பேன், ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துருப்பேன், கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆப் லிங்க் கொடுத்துருப்பேன். ஆப்பில் நீங்கள் வந்து ஓடிபி மொபைல் நம்பர் போட்டு, மொபைல் நம்பர் போட்டாவே ஓடிபி வரும். ஓடிபி போட்டாவே உங்களுக்கு வந்து உள்ளே என்ட்ரி ஆயிடும். சில பேர்த்துக்கு வந்து ஓடிபி வந்து மேலே நோட்டிஃபிகேஷனாக வராது, மொபைலில் வேறு தனித்தனியாக போகும். நீங்கள் பேக் வந்துட்டு போனீங்கன்னா எடுத்துக்காது. அதனால் வந்து லேட்டஸ்ட் மொபைல் தான் வேணும் இதுக்கு. சப்போஸ் லேட்டஸ்ட் மொபைல் இல்லை அப்படின்னா, கொஞ்சம் ஓல்டு மொபைலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். எந்த இது ட்ரூ காலர் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மேலே நோட்டிஃபிகேஷனாக வரும், ஓகேவா? ஸோ அது மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள். ஸோ அடுத்தது ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 699 ரூபா பேக்கேஜ். ஸோ பேசிக் பிளான் சொல்லுவாங்க. பேசிக் பிளான் எல்லாமே எடுத்துக்கோங்க. ஃப்ரீ பிளான்லேயே இருக்காதிங்க. ஃப்ரீ பிளானில் 200 மட்டும் தான் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு எல்லாமே வரும்போது ஃப்ரீ பிளான் வழியாக வந்து அடுத்தடுத்த பேக்கேஜ் வரிசையாக தான் சூஸ் பண்ண முடியும். அதுவும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ டேரெக்டாக வந்து ஃப்ரீ பிளானில் இருக்கேன், இந்த பிளாக்லாம் சூஸ் பண்ணலாமான்னா சூஸ் பண்ண முடியாது. ஃப்ரீ பிளானில் இருப்பீங்க, அடுத்து இந்த பிளான் சூஸ் பண்ணணும். ஸோ வரிசையாக நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிளான் சூஸ் பண்ணுறீங்க, 3 ஆடு வரும். ஒரு ஆடுக்கு 5 ரூபா, 15 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். 15 ரூபா உங்களுக்கு இன்கமாக கிடைக்கும். சரிங்களா? டெய்லி கிடைக்கும். செல்ஃபாகவே எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸோ அடுத்தது ஃப்ரீ பிளானில் பாருங்கள், ரெஃபல் இன்கமாக கிடையாது. ரெஃபல் வீடியோ வாட்ச் பண்ணாலும் நமக்கு கிடையாது. ஓகேவா? நாட்டு ஏன்னா இது பேசிக் பிளான் வந்துட்டீங்கன்னா அடிஷனல் பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ரெஃபல் நீங்கள் ஒன் ரெஃபல் பண்ணீங்கன்னா ஒன் டைம் இன்கமாக. இப்போ நீங்கள் இந்த பிளானில் இருக்கீங்க, பேசிக் பிளானில் இருக்கீங்க, ஃப்ரீ பிளானில் ஒரு ரெஃபல் கொடுக்குறீங்க, அவர் வந்து கரெக்டாக ஆட்லாம் பார்க்குறாரு. ஓகேவா? வந்து பேன் கார்டெலாம் கொடுத்து ஆட் பார்க்குறாரு அப்படின்னா ஒன் டைம் ரெஃபல் காமிச்சுன்னா உங்களுக்கு 5 ரூபா கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி அவர் ஆட் பார்த்து 8 ரூபா சம்பாதிக்கிறாரு அப்படின்னா ஃப்ரீ பிளான் பாருங்க, டெய்லி அவர் வீடியோ பார்த்தாருன்னா டெய்லி கிடைக்கும் 1 ரூபா. ஓகேவா? ஃப்ரீ பிளானில் வந்துட்டு அவர் பார்த்தாருன்னா. இதே அந்த நபர் வந்து பேசிக் பிளான் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். பேசிக் பிளானுக்கு அந்த அதே நபர் வந்து பேசிக் பிளான் வந்துட்டாரு அப்படின்னா உங்களுக்கு 40 ரூபா கிடைக்கும். ஸோ அதே நம்பர் ஜாயின் பண்ணுறது மூலியமாக 5 ரூபா ஒன் டைம் கிடைச்சது. ஸோ அதே நபர் பேசிக் பிளானுக்கு வந்தது மூலியமாக உங்களுக்கு 40 ரூபாவும் கிடைக்குது ஒன் டைம். அதே நபர் 5 ரூபா சம்பாதிக்கிறாரு அப்படின்னா வீடியோ பார்த்து உங்களுக்கு 3 ரூபா கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த ஃப்ரீ பிளான் கட் ஆகிடும் அவருக்கு. அடுத்தது வந்து பேசிக் பிளானில் டெய்லி 3 ரூபா மட்டும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் அன்லிமிட்டடாக எத்தனை டேரக்டர் வேணாலும் கொடுத்துக்கலாம். நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு எல்லாமே பேசிக் பிளானில் வராங்க. ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் பேசிக் பிளான் இருக்கணும். ஃப்ரீ பிளான் வந்துட்டு பேசிக் பிளானுக்கு ரெஃபர் பண்ண முடியாது. ஓகேங்களா? அது வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பேசிக் பிளான் ரெஃபர் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் பேசிக் பிளானுக்கு வரணும். ஓகேவா? அதான் இந்த கண்டிஷன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ அட்டகாசமாக இந்த இன்கம்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான இன்கம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து மினிமம் விட்ரா பாருங்கள், விட்ரா வாலெட்டுக்கு வந்துடும். ஸோ நம்ம வீடியோ வாலெட்டில் தனித்தனியாக வருங்க. வீடியோ வாலெட்டு, ரெஃபர் வாலெட்டுன்னு சொல்லி தனித்தனியாக இருக்கும். ஸோ வீடியோ வாலெட்டில் நம்ம வந்து 300 ரூபா வந்தால் ஆட்டோமேட்டிக்காக விட்ரா வாலெட்டுக்கு வந்துடும். ஒரு 24 ஹவர்ஸில் வந்துடும். சரிங்களா? நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் தான் விட்ரா பண்ண முடியும். அதனால் வந்து பார்த்து நீங்கள் விட்ரா பண்ணிக்கோங்க. ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் தான் விட்ரா பண்ண முடியும். சரிங்களா? 300 ரூபா வந்துச்சுனாலும் விட்ரா பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் அடுத்த விட்ரா இருக்குது, அடுத்த ஒன் மந்த் கழிச்சு தான் நீங்கள் பண்ண முடியும். ஸோ 3500 இருந்துச்சுன்னா 3500 மேக்ஸிமம் ஒன் மந்த்துக்கு 3500 நீங்கள் வந்து விட்ரா கொடுத்துக்கலாம். ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்னா இந்த பிளான் வரீங்க நீங்கள் 7500 வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு மேலே ஏர்ன் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பிளான் வரணும். ஸோ இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி க்ளோஸ் ஆகாது, ஐடி அப்படியே நிற்காது. நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டே போகலாம். உங்கள் கீழே இருக்க டவுன்லைனும் பார்த்தாது அப்படின்னா உங்களுக்கு ஆட் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். ஸோ 7500 மேலே நீங்கள் சம்பாதிச்சிட்டே போகலாம். ஐடிலாம் எதுவும் பிளாக் ஆகாது, கவலைப்பட தேவையில்ல. சரிங்களா? சம்பாதிச்சிட்டே போகலாம். சம்பாதிச்சிட்டே போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா நீங்கள் 5,000 20,000 கூட சம்பாதிக்கலாம். சம்பாதிக்கும் போது நீங்கள் வந்து அந்த வாழ்க்கையில் மணி வருதா, நீங்கள் டெய்லி வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். டெய்லி வீடியோ வாட்ச் பண்ணிட்டு நீங்கள் 20,000 வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறமா சரி இருக்குது வாலெட்டில் மணி கட்டிக்கலாம்னா மணி கட்டி நீங்கள் அதை விட்ரா எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா இந்த ஃப்ரீ பிளானில் மட்டும் தான் நம்ம 200 வந்தால் ஸ்டாப் ஆகிடும். ஆனால் இந்த பேசிக் பிளானில் நமக்கு வந்து கண்டினியூஸாக ஏர்ன் பண்ணிட்டே இருக்கலாம். நம்ம கீழே எத்தனை ரூபா கொடுத்துட்டே இருக்கலாம். அவங்க வீடியோ பார்க்க பார்க்க நமக்கு ஆட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். ஸோ 20,000 மேலே போயிட்டே இருந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் கூட நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த இன்கம் ஏர்ன் பண்ணிட்டு கூட இந்த பேக் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ உங்கள் சில பேருக்கு ஃபீலிங்காக இருக்கும், இந்த ஏர்ன் பண்ணால் நம்ம அப்படியே மறுபடியும் கட்ட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நம்ம அது அதிகமாக ஏர்ன் பண்ணிட்டே போங்க. அடுத்தது இப்போ 15,000 வருது அப்படின்னா அதுக்கப்புறமா கூட நீங்கள் பண்ணுங்கள், பண்ணிவிட்டு நீங்கள் விட்ரா எடுத்துங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? கண்டிப்பாக ஏர்ன் பண்ணிட்டே போகலாம். ஸோ இந்த பிளான் வரீங்க 7,993 ரூபாங்க. சார் 8,000 ரூபா பேக்கு எனக்கு தப்பாக போட்டிருக்கு. இது வந்து 7,993 ரூபா பிளானு. எவ்வளோ கட்டலாம் அப்படின்னா நம்ம 690 மைனஸ் பண்ணிட்டு 7,300 ரூபா கட்டினா போதும். ஸோ 7,300 ரூபா கட்டினாவே நமக்கு வந்து இது மைனஸ் பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து அட்வான்டேஜ் என்னன்னா இதில் மைனஸ் பண்ணிக்கிறாங்க, ஃபுல் தொகை கட்ட தேவையில்ல, மைனஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? மைனஸ் பண்ணிவிட்டு 7,300 ரூபா கட்டினா போதும். 4 ஆடு நீங்கள் பார்க்கலாம். ஸோ 4 ஆடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆடுக்கு வந்து 15 ரூபான்னு சொல்லி 4 ஆடுக்கு 60 ரூபா நமக்கு வரும். செல்ஃபாகவே நீங்கள் 60 ரூபா சம்பாதிக்கலாங்க, ரெஃபரே பண்ணாமல். சரிங்களா? ஸோ அடுத்தது நீங்கள் ஒரு ரெஃபர் பண்ணுறீங்க, ஃப்ரீ பிளானில் ஒரு நம்பர் வந்து வராது, பேன் கார்டெலாம் அட்டாச் பண்ணுறாரு அப்படின்னா ஒன் டைமாக 5 ரூபா கிடைக்கும். ஸோ அதே நம்பர் இந்த அடுத்தடுத்த பிளானுக்கு வராரு அப்படின்னா உங்களுக்கு 40 ரூபா ஒன் டைம் கிடைக்கும், 375 ரூபா ஒன் டைம் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து ஒன் டைம் கிடைக்கக்கூடியது. அடுத்தது டெய்லி வந்து வீடியோ பார்க்குறாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த பிளானுக்கு லாஸ்ட்டாக வந்து வீடியோ பார்த்துட்டே இருக்காரோ அந்த பிளானில் உங்களுக்கு வந்து இந்த இன்கம்லாம் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இதே இந்த பேக் வந்துட்டாரு அப்படின்னா உங்களுக்கு 12 ரூபா டெய்லி வந்து 4 வீடியோ பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு வீடியோக்கு வந்து 3 ரூபான்னு சொல்லி 12 ரூபா ஆட் ஆகலாம் நமக்கு போட்டிருந்தாங்க. அது கன்ஃபர்மேஷன் நான் பண்ணிட்டு சொல்கிறேன். சரிங்களா? 12 ரூபா வந்து ஒரு நபருக்கே வந்து ஆட் ஆகுது. இல்லை 6 ரூபான்னு ஃபஸ்ட் சொல்லியிருந்தாங்க, அது இப்போ 12 ரூபான்னு சொல்லி இப்போ புது பிடிஎஃப்ல வந்திருக்கு. ஓகேங்களா? புது பிடிஎஃப்ல கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நான் கன்ஃபார்ம் மட்டும் சொல்கிறேன். இது மட்டும் 12 ரூபா. இந்த ரெண்டு பிளான் கன்ஃபார்முங்க. ஓகேவா? 3 ரூபா கிரெடிட் ஆகும் டெய்லி. இந்த பிளானுக்கு மட்டும் டெய்லி வீடியோ பார்த்தா நமக்கு 12 ரூபா கிரெடிட் ஆகும்னு சொல்லி புது பிடிஎஃப்ல போட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் 1000 ரூபா வந்தால் நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். வீடியோ வாலெட்டில் 1000 ரூபா வந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் மாறிடும் விட்ரா வாலெட்டுக்கு நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதே ரெஃபரல் இன்கமில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக அது 2000 ரூபா வந்து வரணும், 5000 ரூபா வரணும். சார் ரெஃபரல் இன்கமில் 5000 ரூபா வந்தால் தான் நீங்கள் விட்ரா ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும், விட்ரா பண்ணிக்க முடியும். சரிங்களா? வீடியோ வாலெட்டில் நீங்கள் வீடியோ பார்க்குற அமௌண்ட் வந்து 1000 ரூபா வந்தாலும் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ மந்த்லி ஒன்ஸ் தாங்க விட்ரா பண்ண முடியும். இனிமேல் அதை போட்டாங்க, பிடிஎஃப்ல இருந்தது. மேக்ஸிமம் இந்த பேக்கேஜ் வந்துட்டு நீங்கள் 32,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். நான் ஏர்ன் பண்ணிட்டேன் என்னோடய ஐடியில். இப்போ அடுத்த பேக்கேஜ் போகணும், ஆனால் நான் போகல, மறுபடியும் ஏர்ன் பண்ணுவேன். மறுபடியும் 32,000 வர வரைக்கும் நான் ஏர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அதே பேக்கேஜை மைனஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி கேட்டாலும் ஓகே, மைனஸ் பண்ணிக்கிட்டா ஓகே. அப்படி இல்லைனா கூட நம்ம கட்டி எடுத்துக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. இது வந்து ட்ரஸ்டடாக கொண்டு போவாங்க இந்த கான்செப்டை. ஏன்னா வந்து நம்ம பார்க்கும்போதே நல்ல கான்செப்ட்டு, நல்லா செக்யூரிட்டியாக வந்து நமக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு வந்து சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா இது பக்கா செக்யூரிட்டியாக இருக்கும், யாரும் மிஸ்யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து 32,000 ரூபா பேக் பாருங்கள். இந்த பேக் தான் லாஸ்ட்டாக எடுத்திருக்காங்க நிறைய பேர். இன்னும் இந்த பேக் யாரும் போகல. ஸோ அடுத்தது வந்து நான் எடுக்க போகிறேன். அடுத்தது இன்னும் 32,000 ஏர்ன் பண்ணி தான் எடுக்க போகிறேன்.
ஸோ இந்த 32,000 பேக் வந்தோம் அப்படின்னா 5 ஆடு கொடுப்பாங்க. நமக்கு வந்து 150 ரூபா கிடைக்கும். ஒரு ஆடுக்கு வந்து 10 ரூபான்னு சொல்லி 150 ரூபா நமக்கு கிடைக்குது இந்த பிளானில். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிளானுக்கு வந்தால் தான் எல்லா பிளானுக்கும் ரெஃபர் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது வந்து அந்த மாதிரி இப்போ நம்ம இந்த பேக்கில் இருக்கோம். நம்ம டவுனில் நமக்கு முன்னாடி இந்த பேக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ரெஃபர் கமிஷன்லாம் கிடைக்காது. நம்ம போயிட்டோம் இந்த பேக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா தான் நமக்கு வந்து அதெல்லாம் கிடைக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. சும்மா செம்ம சிஸ்டம் தான் இது. பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸ்டாண்டர்டாக இன்கம் வந்து 6 மாதமாக நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி இதில் ஏர்ன் பண்ணி 1 லேக் வரைக்கும் ஏர்ன் பண்ணிட்டேன். நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. நிறைய ரெஃபருக்குலாம் கொடுத்தீங்கன்னா அவங்க டெய்லி வீடியோ பார்த்து அவங்களும் ஏர்ன் பண்ணுவாங்க. அவங்க அது மூலிமா உங்களுக்கும் வந்து அந்த 1 ரூபா 3 ரூபான்னு சொல்லி கிடைச்சிட்டே இருக்கும். இதில் வந்து அதிகமாக வந்து நான் சிஸ்டமே வழி நடத்துது எல்லாத்தையும். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. அதாவது இங்கே பிளான் ஃப்ரீ பிளானில் நமக்கு ஒரு ரெஃபர் ஒன் டைம் கிடைக்கக்கூடிய இன்கம் 5. இது இந்த பேக்கில் இருந்துட்டு நீங்கள் பண்ணுறீங்க, ஃப்ரீ பிளானில் வந்து பண்ணுறீங்க, இந்த பிளான் ஒருத்தனை பண்ணுறீங்க, இந்த பிளானில் ஒருத்தர் வராரு, மறுபடியும் இங்கே இருக்கக்கூடிய டவுன்லைனு மறுபடியும் இந்த பேக் வராரு அப்படின்னா உங்களுக்கு ஒன் டைமாக கிடைக்கக்கூடியது 1635 ரூபா கிடைக்கும். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, பேசிக் ப்ளஸுக்கு வந்தாவே அப்படின்னா 335 ஒன் டைம் கிடைக்கும். இதே டெய்லி கிடைக்கக்கூடிய இன்கம்லாம் பாருங்கள். இந்த 32,000 ரூபா பேக்கேஜுக்கு மட்டும் நான் சொல்லலை, இது மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது லாஸ்ட்டில், அது மட்டும் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ மற்றதெல்லாம் வந்து கன்ஃபார்மாக போட்டாச்சுங்க. இதில் வந்து 1 லேக் வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். மந்த்லி 1 லேக் வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் எவ்வளோ ஏர்னிங் சொல்லிட்டு அது கன்ஃபார்ம் பண்ணுறோம், கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறோம். ஸோ இதுதாங்க ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த சார்ட் நான் வந்து என்னோட டெலிகிராம் சேனலையும் போடுறேன், பயன்படுத்திக்கோங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பேசிக் பிளானுக்கு முதல்ல எல்லாம் வாங்க, அதுக்கு வந்துட்டு அடுத்தடுத்த பிளான் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பேக் வந்து ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் கம்ப்ளீட் ஆச்சு. நான் ஜாயின் பண்ணி 6 மாதம் ஆயிடுச்சு. ஆகஸ்ட் 15 வரைக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. என்னென்னா இந்த அமௌண்ட் நம்ம கட்ட தேவையில்லை, வெறும் 5900 ரூபா கட்டினாவே போதும். ஓகேங்களா? இந்த பேக் வந்து போட்டுக்கலாம். ஆனால் இந்த பேக் வந்து இந்த பேக் தான் சூஸ் பண்ண முடியும். இப்போ இந்த பேக்கில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேசிக் பேக்கேஜில். இப்போ இந்த பேக்கேஜ் சூஸ் பண்ணோம் அப்படின்னா 7300 ரூபா கட்டணும். ஆனால் 7300 ரூபா கட்டவே தேவையில்லை, 5900 ரூபா கட்டினா போதும். நீங்கள் வந்து பேமெண்ட் அட்டாச் பண்ணிங்கன்னா இந்த பிளான் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் தாராளமாக இந்த பிளானில் இந்த அளவுக்கு வந்து ஏர்ன் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? ஸோ டெய்லி வீடியோ பார்த்துட்டே வாங்க, எல்லாத்துக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ நிறைய நபர்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அசால்ட்டாக வந்து விட்டுட்டீங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு க்ரோத். சின்ன சின்ன இன்கம் கிடைச்சாலுமே சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி நிறைய இன்கம் வந்து ஏர்ன் பண்ண முடியுது. மிஸ் பண்ணாதீங்க மக்களே. சரிங்களா? ஸோ நம்ம வந்து இதில் விட்ராவும் கொடுத்தாச்சு. விட்ரா வந்துச்சுன்னா அதை பற்றியும் தனியாக ஒரு வீடியோ போடுறோம். ஒரு 2 ஐடி யூஸ் பண்ணுறோம். வீட்டில் 2 மொபைல் இருக்குது அப்படின்னா, ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் என் மொபைலில் 32,000 ரூபா சம்பாதிச்சிட்டேன் இந்த பிளானில். ஓகேவா? ஸோ அடுத்த பிளானில் ஒரு அதுலேயும் சம்பாதிச்சிட்டேன். இன்றைக்கி 5000 ரூபா விட்ரா கொடுத்துருக்கேன் இன்றைக்கி. அதை பற்றி நான் வீடியோ போடுறேன். அது அக்கௌண்ட்டுக்கு நைட் 8 மணிக்குள்ளே வந்துடும். வந்துச்சுன்னா நைட் 8 மணிக்குள்ளேயோ இல்லை 3 நாளுக்குள்ளேயோ வந்துடும். ஸோ வந்துச்சுன்னா எப்போ வந்தாலும் உடனடியாக வீடியோ போட்டுருவேன் நான், சரிங்களா? ஸோ அது வந்தோடனே நான் வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணிடுறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. அமிர்த சுரபி ஒரு சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி. அது இல்லாமல் இதில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் வீடியோஸ். ரியல் வீடியோஸ்னால் தெரியும் இல்லையா? Real advertisement videos. அந்த விளம்பரத்தை பார்த்தாவே நமக்கே ஆர்வம் உண்டாகும், நாமளே வாங்கலாமா அந்த ப்ராடக்ட்டு. நானே 2 ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன், ஓகேங்களா? நம்ம டவுன்லைன்ஸும் வாங்கியிருக்கேன் நிறைய பேர். ஸோ நைட்டி, துணிக்கடை, இந்த மாதிரி தான் நிறைய வரும். நான் வந்து மசாஜெலாம் வாங்கினேன், மசாஜ் மிஷின் வந்து வாங்கினேன் நான், செம்மையாக இருந்துச்சு, ஓகேவா? ஸோ நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச பொருட்களை நம்ம எங்கேயோ போய் வாங்கிட்டு இருக்கோம். இதில் ஆப்பில் நம்ம கேட்டு விசாரிச்சுட்டு கூட வாங்கிட்டோம். அதனால ஜெனினாக பண்ணுறாங்க, அனுப்பிச்சிட்றாங்க. ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நல்ல நல்ல கான்செப்ட்லாம் நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். ஸோ அதில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டட் கான்செப்ட், இதெல்லாம் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகே, எடுத்து பண்ணலாம், சரிங்களா? ஸோ நாங்களே சொல்கிறோம், எது ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணணும், எது ரிஸ்க் எடுக்காமல் பண்ணணும்னு சொல்லி நாங்களே சொல்கிறோம். ஆனால் ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாமே ஓன் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணுவோம், ஓகேங்களா? அதை சொல்லிடுறேன். ஆனால் இது வந்து trusted concept, long time run ஆகக்கூடிய ஒரு கான்செப்ட், தாராளமாக நீங்கள் எடுத்து பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.